அளவற்ற அல்லாஹ்வும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா பரக்கத்தை கொண்டும் அவர்கள் வழிவந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் கேட்டுட்ருக்க என் மீதும் பேசிகிட்டு இருக்க என் மீதும் கேட்டுட்ருக்க உங்கள் மீதும் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறி எனது பேச்சை ஆரம்பம் செய்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு 2500 நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த அமுலை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன அமுல், அதை எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம ஒவ்வொரு நாளும் காலையிலிருந்து இரவு வரைக்கும் எவ்வளவோ நேரத்தை செலவு செய்கிறோம். நம்ம இந்த திக்ரு செய்கிறனால நமக்கு அதிகமான நேரம் தேவைப்படுவதில்லை. அதனால இந்த திக்ரை ஓதி நம்ம 2500 நன்மைகளை சம்பாதிக்கும். அல்லாஹ்வோட தூதர் ஒரு முறை சஹாபாக்களுடன் அமர்ந்திருந்தார்கள். அப்பொழுது கேட்டார்கள், உங்களால் ஒரு நாளைக்கு 2500 நன்மைகளை சம்பாதிக்க முடியுமா என்று கேட்டார்கள். யார சொல்லலாம், யாரால 2500 நன்மைகளை சம்பாதிக்க முடியும் சஹாபாக்களை கேட்டப்ப கண்டிப்பாக முடியும் சொல்லி நான் ஒரு அமுலை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன், அதை நீங்கள் செய்தால் ஒரு நாளைக்கு 2500 நன்மைகளை சம்பாதித்து விடுவீர்கள் என்று கூறிவிட்டு சொன்னாங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் இதை நீங்கள் என்ன செய்றீங்க, 10 10 தடவை ஓதுனீங்கன்னா 30 ஆகிறது. அதை நீங்கள் 5 நேரம் ஓதி பாருங்கள். பஜருக்கு, லுகருக்கு, அசர், மகரிப், இசா மூன்றும் சேர்த்து 150 நன்மைகள் ஆகிறது. இரவுல படுக்க போகும்போது சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 34 தடவை, இது 100 ஆகிறது. மொத்தம் 250 நன்மைகள் ஆகிறது. அல்லாஹ் ஒன்றுக்கு 10ஆக தரக்கூடியவன். அதனால இதெல்லாம் சேர்த்து அல்லாஹ் ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுக்கு 2500 நன்மைகளை தந்து விடுகிறான். அப்போனே சஹாபாக்கள் சொன்னாங்க, இந்த அமுல் மிகவும் சிறியதானே, இதை அனைவரும் செய்ய முடியுமே யார சொல்லலாம்னு கேட்டபோது அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, இதை செய்ய முடியாது. ஏன் யார சொல்லலாம் செய்ய முடியாதுன்னு கேட்டப்ப, இந்த நன்மையான காரியங்களை சைத்தான் செய்ய விட மாட்டான். ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் அவர் திக்ரு ஓதும் நேரத்தில் உனக்கு இந்த வேலை இருக்கு, அந்த வேலை இருக்கு, அதை செய் இதை செய் என்று என்ன செய்வான், சைத்தான் அவர்களை வழிகெடுத்து விடுவான். அதனால தொழுகை முடிந்த ஃபர்லு தொழுகை முடிந்த உடனே இந்த திக்ரை ஓதிக்கொள்ளணும். மேலும் சொன்னார்கள், எந்த மனிதனாவது ஒரு நாளைக்கு 2500 பாவங்களை செய்வானா, அப்படி செய்தா கூட அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அது நன்மையாக எழுதப்படும். ரொம்ப மோசமான மனிதனால மட்டுமே ஒரு நாளைக்கு 2500 பாவங்களை செய்ய முடியும். அப்போ ஒரு சின்ன அமுல், இந்த அமுலை செய்யறனால நமக்கு 2500 நன்மைகள் கிடைக்கிறது. சுபஹானல்லாஹ். அப்போ நம்ம ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் இந்த சின்ன திக்ரு சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் 10 10 தடவை ஓதுனா போதும். அல்லாஹ் சுபஹானத்தலா இரவுல படுக்க போறப்ப அது மாதிரி 33 தடவை 33 தடவை ஓதணும். 34வது தடவை லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முலுக்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர்னு முடித்தாலும் நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது இன்ஷா அல்லாஹ். இந்த திக்ரை நம்ம ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகு ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று நான் துவா செய்து கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து.